மேம், எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை என்னன்னா, உங்களோட அவார்டெல்லாம் வச்சு நம்ம ஒரு பதிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எத்தனை வருஷ பயணம் உங்களோடது, இத்தனை வருஷத்துல எவ்வளவு விஷயங்கள் நீங்க சாதிச்சிருக்கீங்க ஒரு பெண்மணியா இருந்து?
நான் என்ன தெரியும் என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு அப்படின்னா என்ன ஒரு டான்ஸராக தான் தெரியும், ஒரு கிளாசிக்கல் டான்ஸராக தான் பாரதி.
இருந்தது.
ஜோதிடத்தை நம்பலாமா கூடாதா அப்படிங்கிறது ஒரு புத்தாண்டு நிகழ்ச்சி 2008 நவம்பரில் நான் போய் ஷூட் பண்ணுற விஷயம் நடக்குது, ஒருத்தங்களுக்கு நம்ம கைட் பண்ணுறோம், நான் செஞ்சு தர பரிகாரங்கள் பலிக்குது, 12 வருஷம் குழந்தை இல்லை.
நான் சொல்றேன். இல்ல.
ஆர்ஜே பாலாஜி பிக் எஃப்எம்ல இருக்கும்போது எப்போ பார்த்தாலும் என்கிட்ட ஜோசியம் கேட்பார்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, Astrologer Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம் வணக்கம்.
மேம், இன்னைக்கான டாபிக் என்னன்னா, நீங்க வாங்கியிருக்கக்கூடிய விருதுகள், உங்களுடைய அவார்ட்ஸ், என்னென்ன மாதிரியான விருதுகள் நீங்க இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல வாங்கியிருக்கீங்க? எனக்கு ரொம்ப நாளா ஆசை, நம்மளுடைய சேனல் மெம்பர்ஸ்க்காக, நம்மளுடைய நேயர்களுக்காக அந்த அவார்டெல்லாம் நம்ம காமிக்கணும். ஏன்னா எத்தனையோ பெண் ரசிகைகள் வந்து உங்களுக்கு இருக்காங்க. இதெல்லாம் அவங்க பார்த்தாங்கன்னா அவங்க லைஃப்ல இது ஒரு இன்ஸ்பிரேஷனா கண்டிப்பா இருக்கும். ஸோ என்னென்ன மாதிரியான விருதுகள் நீங்க வாங்கியிருக்கீங்கன்னு மக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
ரொம்ப சந்தோஷம். நானே நினச்சிப்பேன் கண்டிப்பாக மற்றவங்களுக்கு தெரியணும். நம்ம இன்னைக்கு ஒரு யூடியூப்பில் எல்லாரும் பார்க்குறாங்க, பாரதி ஸ்ரீதர் தெரியும். அண்ட் நிறைய என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ், என் காலேஜில் படித்தவங்க எல்லாம் இந்த சேனல் சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்காங்க. அண்ட் they follow. ரொம்ப அதுக்கப்புறம் கண்டுபிடிக்கிறாங்க, ஓ நீ அந்த பாரதியா அப்படின்னு. ஆக்சுவலாக நான் என்ன தெரியும் என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு அப்படின்னா என்ன ஒரு டான்ஸராக தான் தெரியும், ஒரு கிளாசிக்கல் டான்ஸராக தான் பாரதியை தெரியும். அண்ட் உண்மையிலேயே சொல்லணுன்னாங்க, எனக்கு இந்த ஃபேம், இந்த புகழ் வந்து இன்றைக்கி எனக்கு பெரிதளவில் இருந்தது, அன்னைக்கு என்னுடைய ஊர் அளவில் இருந்தது. பாரதியோட அப்பா அம்மா அப்படின்னு தான் எங்கள் அப்பா அம்மாவை சொல்லுவாங்களே தவிர பிரேமாவோட டாக்டர் இல்லை சந்தானமோட டாக்டர்னு தெரியறதை விட பாரதியோட அப்பா அம்மா அப்படின்னு தெரியும். இதில் வந்து நீங்கள் பார்க்கலாம், என்னோடய ஃபஸ்ட்டு அவார்டு வந்து 2007, 2007 இருக்கும் இந்த அவார்டு. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா 2009. அப்புறம் இது மெகா டிவி 2021ன்னு நினைக்கிறேன் நான். அதுக்கப்புறம் லைனாக 2021, 22, 23, 24, 25. இப்போது இந்த அவார்டு இந்த வருஷம் 2025ல் இந்த திறன் விருதுகளுக்கு நான் வாங்கினேன். திறன் விருதுகள்னு லேடிஸை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இந்த இருக்கக்கூடிய அவார்டு, நான் வாங்கின மெடல்ஸு, நான் வாங்கின சர்டிஃபிகேட்ஸ், இது எல்லாமே என்னுடைய தனிப்பட்ட உழைப்பு. இந்த தனிப்பட்ட உழைப்புங்கிறதுக்குங்க எங்கள் வீட்டுக்காரராக இருக்கட்டும், இல்லை என் ஃபேமிலியில் ஆ சரி நீ இது பண்ணு அப்படின்லாம் இனிஷியலாக சொல்லவே இல்லை. என்ன சும்மா வீட்டை விட்டுட்டு போகிறது, முதல்ல வீட்டை பாரு அப்படின்னு ஒரு நார்மல் எல்லா ஹஸ்பண்டும் எப்படி இருப்பாங்களோ அப்படி தான் என் ஹஸ்பண்டும் இனிஷியலாக இருந்தார். ஒரு 2007 2008லாம் வந்து பார்த்திங்கன்னா என் பசங்களும் அப்போ சின்ன குழந்தைங்க தான்.
அதாவது காலம் நமக்கு என்ன கொடுக்கறது அப்படிங்கிறது இருக்குது. நாம சில இதை தேடி போவோம். நான் தேடி போன எதுவுமே எனக்கு சரியாக அமையலை. ஆனால் என்னை தேடி வந்ததை நான் கரெக்டாக அமைச்சுக்கிட்டேன். அது இந்த ஜோதிடத்துறை. இந்த ஜோதிடத்துறை நான் தேடி போகல, பெரியவர் என்னுடைய குருநாதர் என்னைய தேடி வந்தார். அப்புறம் எனக்கு அந்த கான்ஃபிடென்ஸ் கொடுத்தார், நீ பண்ணு, நீ பண்ணு, இந்த துறையில் நீ ஒரு பெரிய ஆளாக வருவ, இந்த உலகம் போற்றுற அளவுக்கு நீ ஒரு பெரிய ஆளாக வருவேன்னு எனக்கு சொன்னார். அப்புறம் நான் இதை எடுக்கும்போது இதில் எனக்கு நிறைய தடங்கல்கள் அப்படிங்கிறத விட நான் வரவே கூடாது இந்த ஃபீல்டில், நான் வந்து பெரிய அளவுக்கு ஏதாவது ஒரு சேனலில் நான் போய் பண்ணிட்டேன்னா உனக்கு டிஆர்பி வரும், நீ பேசக்கூடாதுன்னு. ஒரு பிரபல, இப்போவும் அது போய்கிட்டு தான் இருக்குது, ஒரு பிரபல ஷோ, அதில் என்ன 2008 நான் போனேன். இப்போ கூட என்னோடய வீடியோஸ் வரும், நான் பேசுகிற இது வாட்ஸ்அப்பில் வருது. அப்போ எனக்கு மெயின் இன்ஸ்ட்ரக்ஷன் நான் பேசக்கூடாது அப்படின்ட்டுனேன். அதுக்கப்புறம் நான் எந்த ஷோ கூப்பிட்டாலுமே அப்போல்லாம் நான் அப்போ தான் நான் பார்த்தேன், ஓ இது இவ்வளோ ஃபேக் போல் இருக்குது, நம்ம என்ன பேசணுங்கிறத அவங்க சொல்கிறாங்க, நம்ம பேசுகிறத போடுறது கிடையாது. ஸோ அது ஒரு பிரபல ஷோ. அப்போ ஜோதிடத்தை நம்பலாமா கூடாதா அப்படிங்கிறது ஒரு புத்தாண்டு நிகழ்ச்சி 2008 நவம்பரில் நான் போய் ஷூட் பண்ணுறேன். எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன், நீங்கள் பேசக்கூடாது, உங்களுக்கு நாங்கள் மைக் கொடுக்க மாட்டோம், நாங்கள் மைக் கொடுக்கும்போது நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அதான். அப்புறம் நான் என்ன பேசணுன்னா அதெல்லாம் எடிட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்படி நம்மளை கூப்பிட வேண்டியது, நம்மளை அசிங்கப்படுத்த வேண்டியது. அப்புறம் நம்ம ஒரு சேனலில் போய் நம்ம ப்ரோக்ராம் பண்ணும்போது மற்ற மேல் அஸ்ட்ராலஜர்ஸ், ஆண் ஜோதிடர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, ஃபோனை போட்டு எப்போவுமே உங்களுக்கு என்னென்னா பின்னாடி இருந்து குத்துறதுன்னு சொல்கிறது தான். அப்புறம் நான் ஜெயா டிவியில் எனக்கு ஒரு நல்ல ப்ரோக்ராம் கிடச்சிது. That was in 2012. அப்போது அந்த ஜெயா டிவியில் பண்ணிகிட்டு இருந்த ஜோதிடர்கள் அந்த ஷோ ப்ரொடியூசருக்கு நான் இவ்வளோ லட்சம் தரேன், அவ்வளோ லட்சம் தரேன், இந்த பொம்பளையை போடக்கூடாது, ஸோ அப்படி என்னை வர விடாமல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நான் மெகா டிவி பண்ணேன். மெகா டிவியில் இந்த அவங்க தான் எனக்கு ஜெயந்தி தங்கபாலுவில் நான் சொல்லணும், ஒரு பெண்ணை வந்து எப்படி ஒரு ஊக்குவித்து அவங்க வந்து மெகா டிவியோடைய அவார்ட் வந்து எனக்கு கொடுத்தாங்க. இதை நான் நினைக்கிறேன். ஆமாம், இது வந்து என்னை ஜெயந்தி மேடம் வந்து நான் 2013 2013லேருந்து நான் மெகா டிவி பண்ணுறேன். பெண்கள்.com. அதுக்கு முன்னாடி ராஜ் டிவியில் பெண்கள் நேரம் பண்ணேன். ஸோ அங்கேயே மாலாமணியன் தான் எனக்கு ஃபஸ்ட்டு கொடுத்தது. நான் சன் டிவியில் அப்போது பண்ணிகிட்டு இருந்தேன், சூரியன் எஃப்எம் பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் கண்மணின்னு ஒரு ஆர்ஜே இருந்தாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க தான் என்ன ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீ இது பண்ணணும் பாரதி, இதில் நீங்கள் நல்லா வருவீங்கன்னு சொல்லி அவங்க எனக்கு ஃபஸ்ட் பண்ணாங்க. இந்த வீடியோவில் நான் சொல்லணும்னு நினச்சேன். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல ஆர்ஜே பாலாஜி, மூக்குத்தி அம்மன் படம்லாம் அவர் வந்து எடுத்தார். இந்த ஆர்ஜே பாலாஜி பிக் எஃப்எம்மில் இருக்கும்போது எப்போ பார்த்தாலும் என்கிட்ட ஜோசியம் கேட்பார், ஜாதக நோட்டை எடுத்துகிட்டு வந்துடுவார்.
எனக்கு சொல்லுங்கள், நான் எப்படி வருவேன் சொல்லுங்கள், எனக்கு சொல்லுங்கள் நான் எப்படி வருவேன். ஸோ ஆர்ஜே பாலாஜி சாதாரணமாக இருக்கும்போது அவங்க ஜாதகம் நான் பார்த்துருக்கேன். ட்ரம்ஸ் சிவமணி அவரு சாதாரணமாக இருந்தார். அப்போல்லாம் அவரை யாருன்னு கூட யாருக்கும் தெரியாது. பட் இன்னைக்கு வரைக்கும் ட்ரம் சிவமணி ரொம்ப ஒரு இதுபோல் மரியாதைப்பட்ட மனுஷன். பட் ஆர்ஜே பாலாஜிக்கெல்லாம் அந்த ஹெட் வெயிட்டு அதெல்லாம் வந்துடுச்சு. இவங்க நம்ம நிறைய சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள் சில பேர் நன்றியோடு இருக்காங்க, சில பேர் நன்றி இல்லாமல் இருக்காங்க. நான் அதை நேம் பண்ண விரும்பலை. அதாவது ஒரு கஷ்டம்னு வரும்பொழுது அவங்க தேடி வர்றதோ இல்லை மனக்குறைன்னு தேடி வர்றதோ ஜோதிடர்கிட்ட தான். அப்போ நான் என் ஜெயந்தி தங்கபாலு அம்மா வந்து ஒரு நாள் எனக்கு கால் பண்ணாங்க, அந்த 2021ன்னு நினைக்கிறேன். அப்போ எனக்கு அவங்க சொல்லும்போது, நான் இந்த தடவை ஒரு ஸ்பெஷலாக ஒரு ஃபீல்டில் கொடுக்கலான்ட்டு இருக்கேன் அப்படி சொன்னாங்க. சொல்லுங்கள் மேடம் யார் அப்படின்ட்டுன்னு. ஏன்னா ஜென்ரலி எவ்ரி இயர் யாராவது ஒரு பர்சனாலிட்டி நான் அவங்க என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அப்புறம் நம்ம அவங்கள என் ஃப்ரெண்டுன்னா நான் உடனே இன்ட்ரடியூஸ் பண்ணுவேன், அப்படி தான். ஸோ அந்த இயர் தான் நளினி ராமராஜன் அம்மாவும் என் கூட வாங்கினாங்க. இப்போ அவங்க வந்து எனக்கு என்னால் நம்பவே முடியல. அவங்க தான் எனக்கு ஃபஸ்ட்டுன்னு ஒரு அவார்ட் கொடுத்தது. நான் ஜெயந்தி தங்கபாலு மேடம் கிட்ட தான் வாங்கினேன். ரொம்ப ரொம்ப ராசியான பர்சன் அவங்க. அதே வருஷம்தான் டைம்ஸ் ஆஃப் இந்தியா எனக்கு கொடுத்தாங்க. சுதா ரகுநாதன் வந்து நான் வாங்கினேன். அப்புறம் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஹன்சிகா மோட்வானி எனக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சுனில் ஷெட்டி அவங்க கொடுத்தாங்க. ஸோ அந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா ப்ரோக்ராம்க்கு நான் போகும்போது தான் ஐ மெட் தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க. அப்போ அவங்க எனக்கு பார்த்துட்டு சொன்னாங்க, உங்கள் ப்ரோக்ராமை நான் சங்கரா டிவியில் டெய்லி காலையில் பார்ப்பேன், உங்களை பார்க்காம நான் வெளியில். அப்போ எனக்கு பெருமையாக இருந்தது. எனக்கு தெரியாது எத்தனை பேர் என்ன வந்து ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது. பட் ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கும் நம்ம போகும்பொழுது அப்போ ஒரு சவுத் இந்தியன் அந்த பியூட்டிஷியன் அவார்ட்ஸ் ஃபங்க்ஷன் ஒன்று போயிருந்தேன். நான் சீஃப் கெஸ்ட்டாக போயிருந்தேன். அங்கே எம்பி அவங்க கனிமொழி வந்திருந்தாங்க. அப்போ அவங்க டாக்டர் கனிமொழி, நம்ம இவங்க ஸ்டாலின் தங்கச்சி கனிமொழி இல்லை, கோசி மணி அவங்க டாக்டரு கனிமொழி, அவங்களும் எம்பி. அவங்க அந்த ஒரு கைனகாலஜிஸ்ட். அவங்க சைந்தவிக்கெல்லாம் அவங்க தான் டெலிவரி பார்த்தது. அந்த அம்மா என்னை ஸ்டேஜில் பார்த்து நான் நினச்சேன் ஒரு எம்பி அவங்க பக்கத்தில் நம்ம நிற்கிறோன்னு சொல்லிட்டு நான் நிற்கும்போது அவங்க கனிமொழி சொன்னாங்க, எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ இரவு நேரத்தில் உங்களுடைய ப்ரோக்ராம் பார்ப்பேன்னு. அவங்க சொன்னது aanmeega parikaram, இந்த வீடியோவை நான் பார்ப்பேன்னு. ஸோ aanmeega parikaram இந்த சேனலில் நானும் ஸ்ரீவித்யாவும் கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமாக ஸ்ரீவித்யா 6 வருஷமாக.
இருக்கும் மேம், 6 வருஷம்
நான் தான் ஸ்ரீவித்யாட்ட எப்போவுமே சொல்வேன், aanmeega parigaramங்கிறது அவளோட சேனல் தான். பட் அது நான் என் சேனலாக தான் நினச்சிட்டு. அண்ட் இந்த அவார்ட்ஸ் எல்லாமும் வச்சு பண்ணணும்னு நான் கேட்கும்போதும் நான் சொன்னேன், நானே பண்ணணும்னு நினச்சிட்டேன். அப்புறம் இது நியூஸ் 7ல் கொடுத்தாங்க தங்க தாரகை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இது ட்ரெண்ட் செட்டர்ஸ் ஆஃப் தமிழ்நாடுன்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் தான் நான் வாங்கினேன். இப்படி சொல்லிகிட்டே போகலாம், நிறைய அவார்ட்ஸ் எல்லாம். பட் இதெல்லாம் நான் அச்சீவ் பண்ணது அப்படிங்கிறத விட உங்ககிட்டருந்து அந்த ரீச் இருக்குது பார்த்தீங்களா? நம்ம ஒரு சின்ன கோவிலுக்கு போகிறோம், மேடம் நீங்கள் அந்த யூடியூப்பில் பண்ணுவீங்களே அப்படின்னு அவங்க பார்த்த உடனே அவங்க ஃபேஸில் ஒரு சந்தோஷம் தெரியும். அதுதாங்க உண்மையிலே அது ஒரு பெரிய அவார்ட். ஸோ aanmeega parikaram தனியாக எனக்கு அவார்டு அப்படின்னா வியூவர்ஸ் கொடுக்கறது தான், அந்த சப்போர்ட், அந்த இது. அண்ட் இன்றைக்கும் நான் சொல்கிறேன், ஜோதிடத்தை வந்து ஒரு கமர்ஷியலாகவோ இல்லை ஜோதிடத்தை வந்து வியாபாரமாக பண்ணணும்னு நினைக்கிற எந்த ஜோதிடரும் ஃபீல்டில் ரொம்ப நாளாக நிலச்சதா சரித்திரமே கிடையாது. பணம் வாங்கணுங்க இல்லை. இப்போ கமெண்ட்டில் கூட என்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் இவ்வளோ ஃபீஸ் வாங்குறீங்களே குறைக்கக்கூடாதான்னு. நான் இல்லாதவங்கள்ட்டெல்லாம் நான் வாங்குறதில்ல. பட் பணக்காரங்களே எத்தனை பேர் ஏமாற்றிட்டு போகிறாங்க தெரியுங்களா? அந்த ஃபீஸை வந்து கொடுக்குறேன்னு சொல்கிறது ஒரு நான் சொல்ல எனக்கு அதாவது நேம் பண்ணி பேரை சொல்லி டெசிக்னேஷன் சொல்கிறதுக்கே எனக்கு அசிங்கமாக இருக்குங்க. நான் உனக்கு ஃபீஸ் எடுத்துகிட்டு வரணுன்னு தான் பார்த்தி நினச்சேன், உனக்கு புடவையெல்லாம் கூட நான் வாங்கி வச்சுருந்தேன். அது எப்படிங்க ஒரு ஜோசியம் பார்க்க வராங்க, ஒரு இடத்துக்கு வராங்க, பெரிய ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டில் ஒரு கமிஷனர் ரேஞ்சுக்கு இருக்கிற ஒருத்தங்களுக்கெல்லாம் வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம் ஃபீஸ் கொடுக்கணும்னு தெரியாதா? ஸோ ஃபீஸ் நம்ம வாங்கிறது வாங்கலை, வாங்கணுங்க. நீங்களுமே நான் உங்களுக்கு சொல்கிறேங்க, எந்த ஒரு துறை நீங்கள் எடுத்தாலும் உங்களுக்குன்னு ஒரு விலை நிர்ணயம் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வேல்யூ இருக்கும். இல்லைன்னா வேல்யூ கிடையாதுங்க மனிதர்களுக்கு. நமக்கு ஒரு வேல்யூ இருக்கணும். ஸோ உங்களோட ஃபீஸை நீங்கள் யார்கிட்ட வாங்கணும் வாங்கணும். ஏன்னா நீங்கள் கமெண்ட்டில் வந்து இதை குறைக்க முடியுமா, இதை பண்ண என்கிட்ட பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க. என்றைக்குமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்கங்க, ஒரு குவாலிட்டி இருக்கணும்னா அதற்கு தகுந்த பைசா நம்மளும் கொடுத்து தான் ஆகணும். இப்போ என்ன நீங்கள் நினச்சிக்கலாம், நான் வந்து நானுமே என் ஃபேமிலிக்காக பரிகாரம் பண்ணுவேன், எனக்காக பண்ணுவேன். காசு கொடுக்காமலாம் நான் பண்ணுறது இல்லைங்க. அண்ட் ஒரு ஒரு யாகம் சில விஷயங்கள்லாம் காஸ்ட்லி தான், அது காசு கொடுத்து தான் பண்ணணும். பாரதி ஸ்ரீதருக்கும் யாரும் ஃப்ரீயாலாம் பண்ணுறதில்ல, பாரதி ஸ்ரீதரும் காசு கொடுத்தா தான் பண்ணுவாங்க. ஸோ எந்தெந்த விஷயங்கள் நம்ம காசு கொடுத்து பண்ணணுமோ அது பண்ணணும். அவங்க ஏமாத்துறாங்க, அவங்க இப்படி பண்ணுறாங்க, அப்படி பண்ணுறாங்க, இதெல்லாம் வெட்டி பேச்சுகள் நிறையா நம்ம பேசலாமே தவிர ஆக்கப்பூர்வமாக பார்த்தால் எந்த ஒரு விஷயமும் நீங்கள் காசு செலவு பண்ணி தாங்க ஆகணும். இல்லாதப்பட்டவங்க ஒன்றும் பண்ண முடியாது. இதைத்தான் கர்மான்னு சொல்கிறோம். நானும் ஒரு காலத்தில் இந்த பரிகாரங்கள் செய்கிறதுக்கெல்லாம் நான் நிறையா கஷ்டப்பட்டிருக்கேன். கஷ்டப்படாமல் எதுவுமே வந்தது கிடையாது. இன்றைக்கி இத்தனையும் வச்சுக்கிட்டு நான் ஒரு வீடியோ பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு என்னுடைய இறைவனினுடைய ஆசீர்வாதம், என் குருநாதருடைய ஆசீர்வாதம். ஸோ ஜோதிடத்துறையில் நான் இன்றைக்கும் என் வாக்கு பலிக்குது அப்படின்னா நான் சொல்கிற விஷயம் நடக்குது, ஒருத்தங்களுக்கு நம்ம கைட் பண்ணுறோம், நான் செஞ்சு தர பரிகாரங்கள் பலிக்குது, 12 வருஷம் குழந்தை இல்லை, எத்தனையோ விஷயங்கள் இதெல்லாம். ஸோ சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தோம்னா நாளைக்கு பெரிய விஷயங்களை நம்ம சாதிக்கலாம். அண்ட் இன்றைக்கி இந்த வீடியோ பண்ணுறதுக்கு முன்னாடி நான் இன்னும் நம்ம ஸ்ரீவித்யாட்ட கூட நான் சொல்லலை, ஆன்மீக பரிகாரம் சேனலில் நான் வந்து ஜென்ரலி இப்போல்லாம் நான் பண்ணும்போது ஸ்ரீவித்யா என்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பாள், மேம் நம்ம வந்து ஏதாவது பூஜா ஆர்டிகல்ஸோ இல்லை நீங்கள் பூஜா பொருளோ நீங்கள் சொல்லுங்கள் மேம், மக்களுக்காக நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கூடிய விரைவில் நான் ஒரு வீடியோ உங்களுக்கெல்லாம் போடுறேன். நானும் ஸ்ரீவித்யாவும் இந்த ஆன்மீக பரிகாரத்தில் என்ன பிளான் பண்ணோம் அப்படின்னா, இப்போது நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, உங்களுக்கான இப்போ உங்கள் வீட்டில் பசங்க படிக்கணும், இல்லை அவங்களுக்கு எக்ஸாம்ஸ்லாம் வருது, இல்லை படிப்பில் வீக்காக இருக்காங்க, இல்லை உங்கள் வீட்டில் ஹெல்த் சரியில்லை, அப்போ இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொடர்ந்து ஒரு 24 நாள் இல்லை 48 நாள் தொடர்ந்து அதெல்லாம் ஜபம் பண்ணணும், இல்லை ஹோமம் பண்ணணும், அதுக்கெல்லாம் பூஜை பண்ணணும்னா அதுக்கான பலிதங்கள் இருக்கும். இப்போ உள்ளூரில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஸோ ஸ்பெஷலாக வெளிநாட்டில் இருக்கீங்க, வெளியூரில் இருக்கீங்க, உங்களுக்கு கோயிலுக்கு போயெல்லாம் பரிகாரம் பண்ண முடியலன்னா நீங்கள் ஸ்ரீவித்யாவை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு தான் நான் தனியாக ஒரு வீடியோ நான் போடுறேன். நாங்கள் என்னென்ன சர்வீசஸ் பண்ண போகிறோம், என்ன மாதிரியான விஷயங்கள் நாங்கள் செய்கிறோம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்காக நான் சொல்கிறேன். ஸோ இந்த பதிவில் நான் இதை எக்ஸ்க்ளூசிவாக என்னோடய பர்சனல் நான் சொன்னேன். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
மேம் சிறப்பா சொன்னீங்க உங்களோட அவார்ட் பத்தி. என்னன்னா பெண்கள் இதை பார்க்கும்பொழுது அவங்களுக்கு ஒரு உந்துதலா இருக்கணும், நம்மளும் ஏதாவது ஒரு விஷயத்துல சாதிக்கணும் அப்படின்ற எண்ணம், அந்த ஸ்பார்க் வந்து இந்த பதிவை பார்க்கும்போது அவங்களுக்கு வரணும் அப்படின்ற தாட்ல தான் நான் இந்த அவார்டை வச்சு உங்களை வீடியோ எடுக்கணும் அப்படின்னு யோசிச்சது. ஏன்னா எல்லாருமே சாதனையாளர்களா வரணும் இல்லையா? கண்டிப்பா.
ஆமாம்,
ஸோ ஆன்மீக பரிகார மக்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி மேம், இப்போ நீங்க உங்களோட காலேஜுக்கே நீங்க சீஃப் கெஸ்டா போறீங்க, அது உங்களுக்கு எப்படி மேம் இருந்தது? உங்களை காலேஜ்ல இருந்து கூப்பிடும் பொழுது, இப்ப நீங்க சென்னையில இருந்து தூத்துக்குடி போய் நீங்க படிச்ச காலேஜ்ல ஸ்டேஜ்ல நின்று அந்த பசங்களுக்கு பேச போறீங்க, உங்களுக்கு எப்படி இருக்கு மனநிலை?
ஆமாம், ஆமாம். ஐயோ, உண்மையிலேயே ஜெஸ்ஸி வந்து எனக்கு கால் பண்ணாங்க, எங்கள் காலேஜ் பிரின்ஸிபல். ஸோ நான் தூத்துக்குடியில் சென்ட் மேரிஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட். நான் பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் எடுத்து படித்தேன். சிஸ்டர் வந்து எனக்கு கால் பண்ணிவிட்டு, we are so proud of you Bharathi, நாங்கள் பார்க்குறோம், நீங்கள் சென்னையில் ஒரு செலிப்ரிட்டியாக இருக்கீங்க, எந்த சேனல் ஓப்பன் பண்ணாலும் நீங்கள் தான் வரீங்க. ஸோ நீங்கள் நான் சொன்னேன், சிஸ்டர் நீங்கள் எல்லாம் பேசாதீங்க, என்ன நீவா போனே சொல்லுங்கன்னு. மாதிரி ஏப்ரல் 8 வந்து காலேஜ் டே ஃபங்க்ஷன் இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக வரணும். அண்ட் that ஒரு அலுமினிங்கும் போது எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் உண்மையிலேங்க எனக்கு அன்னைக்கு ஏப்ரல் 8 டியூஸ்டே என்னோடய ஷூட்டிங் டே தான். பட் நான் என் ஷூட்ஸ் எல்லாம் கேன்சல் பண்ணிவிட்டு என் காலேஜில், நான் படித்த காலேஜ், நான் 88ல் முடித்தேன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பேச்சாளர் வாசுகி மனோகரன் சொல்லிட்டு, அவங்களும் என்னுடைய காலேஜ் ஒரு வருஷம் சீனியர் தான் அந்த அக்கா. ஸோ அந்த அக்காவுக்கு உடனே நான் மெசேஜ் போட்டேன், அக்கா நான் காலேஜுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
என் ப்ரொஃபஸர் மிஸ்ஸஸ் ஃபாட்டிமா காசிபாபு அவங்களுக்கு உடனே ஃபோன் போட்டேன். மிஸ் இந்த மாதிரி சிஸ்டர் ஜெஸ்ஸி என்னை கூப்பிட்ருக்காங்கன்னு. வா வா, உன்னை வந்து முதல்லயே கூப்பிட்ருக்கணும், உன்னைய லேட்டாக கூப்பிட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க Fatima miss. So I am so happy. இதெல்லாம் ஒரு கொடுப்பினைங்க. வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ பணம் சம்பாதிக்கங்கிறது முக்கியம் இல்லை, எவ்வளோ சந்தோஷத்தை நீங்கள் சம்பாதிச்சிங்க அப்படிங்கிறதான். அண்ட் இந்த தொழிலில் என்னை வந்து போற்றுனவங்க நிறைய பேர் இருக்காங்க, என்னை தெய்வமாக பார்த்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. But at the same time என்னை பிடிக்காதவங்களும் இருக்காங்க. ப்ராபப்ளி இங்கே வந்து நான் உங்களுக்கு பார்க்க மாட்டேன்னு சொல்லியிருப்பேன், இல்லை தனிப்பட்டு என் மேலே ஏதாவது ஒரு வெறுப்பு இருக்கலாம். பட் அவங்களையும் நான் வெறுக்கலை, நான் எல்லாரையுமே நான் நேசிக்கிறேன். எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க இல்லையா மக்கள். ஸோ என்ன ரொம்ப விரும்பி, அதுவும் என் சிஸ்டர் எனக்கு கால் பண்ணி கூப்பிடும்போது நான் க்ளவுட் 9 அப்படின்னு தான் சொல்லுவேன்.
சூப்பர் மேம், ரொம்ப சிறப்பான பதிவா இருந்தது இன்னைக்கு. ரொம்ப ஹாப்பியா இருக்கு உங்களோட விஷயங்களை கேட்கும் போது, நீங்க ஷேர் பண்ணும்போது. நிச்சயமா இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய பெண்கள் ஒவ்வொருவருமே தன்னோட லைஃப்ல எப்படி வரணும் அப்படின்றதுக்கு நீங்க ஒரு பெஸ்ட் இன்ஸ்பிரேஷன் மேம்.
ஆமாம், இது எல்லாமே எனக்கு கிடைச்ச ஆஸ்கார் அவார்ட்ஸ் தான் நான் சொல்லுவேங்க.
கண்டிப்பா.
எனக்கு வந்து 2007 இது பாருங்கள் உடஞ்சி கூட போயிடுச்சு பாதி இது, பட் ஸ்டில் நான் அதை அப்படியே ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்கேன். அண்டு இந்த அவார்ட்ஸ் எல்லாம் இவ்வளோ தூரம் நான் வர்றதுக்கு காரணமாக இருந்த என்னுடைய குரு, நான் அதை சொல்லியே ஆகணும். 2008-9 எல்லாம் என்னை ஊக்குவிச்சு நீ வருவ, நீ இதை பண்ணு பண்ணு பண்ணுன்னு அவர் தான் எனக்கு பயம் தனியாக ஒரு இந்த 15வது வருஷம் நான் முடிச்சிட்டேங்க. இந்த 15 இயர்ஸ் நான் கம்ப்ளீஷன். தனி ஒரு லேடியாக ஆஃபீஸ் நடத்தி என் லேடிஸ் என் ஸ்டாஃப்க்கு நான் சம்பளம் கொடுத்து, and touch wood by God's grace பெருசாக கடன் இல்லாமல் எனக்கு வர வருமானத்தில் நான் ஒரு குட்டி ஆஃபீஸ் வச்சுட்டு நான் ஹாப்பியாக இருக்கேன். இன்னும் நான் மக்களுக்கு நிறையா சர்வீஸ் பண்ணணுன்னு இருக்கேன். நானும் ஸ்ரீவித்யாவும் ஒரு எக்ஸ்க்ளூசிவ் வீடியோ நாங்கள் பண்ணுறோம், என்னென்ன மாதிரியான சர்வீசஸ் நாங்கள் பண்ண போகிறோங்கிறத.
நிச்சயமா மேம், விரைவிலேயே அந்த பதிவும் வெளியிடப்படும். ரொம்ப ஒரு அழகான ஹாப்பி மூமெண்ட்ஸா இருந்தது மேம் இந்த பதிவு. நீங்க ஒவ்வொன்றும் சொல்லும் போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, நமக்கும் ஒரு உந்துதலா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அழகான பதிவு கொடுத்ததற்கு நன்றி மேம்.
Thank you.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மறக்காம மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேடம் நீங்க நேர்ல பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க நேர்ல பார்க்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் போயிட்டு இருக்கு, ஸோ அதையும் பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.